ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வீட்டிலே ரொம்ப டேஸ்டியாக மிக்சர் எப்படி செய்யலாங்கிறது தான். பொதுவாக ஸ்நாக்ஸ்லாம் கடையில் தான் வாங்கி சாப்பிடுவோம். ஆனால் அந்த ஸ்நாக்ஸே நம்ம வீட்டிலே ஹெல்த்தியாக எப்படி பண்ணி கொடுக்கலாம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சிம்பிளான முறையில் சொல்லி கொடுத்துருக்கேன். நீங்களும் இதே போல் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். அதுக்கு ஃபஸ்ட்டு oomam podi செய்யணும். ஓமப்பொடிக்காக நான் ஓமம் வந்து ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து தண்ணியில் ஊற வச்சுக்கோங்க. ஒரு அரை மணி நேரம் ஊறினா அதில் இருக்க எசன்ஸ்லாம் வெளியே வந்துடும், கலர் சேஞ்ச் ஆகும். அப்படி இல்லைன்னா நீங்கள் சுடு தண்ணியில் கூட கொதிக்க வைக்கலாம். அடுத்தது பூண்டு, ஒரு மூணு முழு பூண்டை வந்து தோலோடையே எடுத்து அதை நல்லா தட்டி வச்சுக்கோங்க. இதுக்கான ப்ரிப்பரேஷன்லாம் வந்து முன்னாடியே எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு செய்யும் போது டக்கு டக்குன்னு செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் பூண்டை வந்து தட்டி எடுத்துக்கோங்க. இன்றைக்கி நான் வந்து அரை கிலோ வந்து கடலை மாவு வச்சு தான் செய்ய போகிறேன். பாதி வந்து ஓமப்பொடியும் பாதி காரா பூந்தியும் செய்ய போகிறோம். நான் சொல்கிற மாதிரி மெஷர்மெண்ட்டு சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு கடலை மாவை நல்லா ஜலிச்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா மாவில் சின்ன சின்ன கட்டிகள்லாம் இருக்கும், அதனால் அதை நல்லா ஜலிச்சு எடுத்துக்கோங்க. ஒரு கப்பு மாவு வந்து ஓமப்பொடிக்கும் ஒரு கப்பு காரா பூந்திக்கும் செய்ய போகிறோம். இப்போ வந்து ஓமம் வந்து நல்லா பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இதை வந்து நல்லா வடிகட்டி அந்த தண்ணி மட்டும் எடுத்துக்கோங்க. இது வந்து நல்லா ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு, அதுக்காக தான். இது கூடவே வந்து ஒரு ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாம். அடுத்தது கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன், ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு. அடுத்து பெருங்காயம் வந்து சேர்த்துக்கோங்க, அதோட வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன், ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு இதையெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கடலை மாவை ஜலிச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்த்துட்டு நல்லா சப்பாத்தி மாவு விட கொஞ்சம் எலசாக வந்து பிசைஞ்சுக்கோங்க. அதாவது அந்த மாவு வந்து உங்கள் கையில் நல்லா ஒட்டணும். இது வந்து ஆப்ஷனல் தான், வேணால் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். அரிசி மாவு சேர்க்கும் போது அந்த மொறுமொறுப்பு கிடைக்கும், அதுக்காக தான். இப்போ நான் தண்ணி தேவையான அளவு சேர்த்துட்டு, ஒவ்வொரு சில மாவு வந்து தண்ணி கூடவும் சேர்த்துக்கும், இல்லை குறைவாகவும் சேர்த்துக்கும். நீங்கள் எடுத்துக்கிற குவாலிட்டியை பொறுத்து மாவோடது. அதனால் நீங்கள் செய்கிறதா இருந்தால் ஃபஸ்ட் குவாலிட்டி மாவை எடுத்துக்கோங்க. நல்லா எ இலக்கமாக வந்து பிசைஞ்சு எடுத்துக்கணும். அப்போ தான் பிழியறதுக்கு உங்களுக்கு ஈஸியாகவும் இருக்கும், சீக்கிரமாகவும் பிழிய முடியும். பாருங்கள், இந்த மாதிரி கையில் மாவு ஒட்டணும். இது பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ நான் murukku அச்சு எடுத்துக்கிறேன். இப்போ வந்து இடியாப்பம் பிழியிற அச்சு இருக்கு இல்லையா, அதாவது சின்ன சின்ன ஓட்டையாக இருக்கும், அந்த அச்சில் தான் நம்ம இப்போ oomam podi செய்ய போகிறோம். இப்போ செய்கிறதுக்கு முன்னாடி இதை சுற்றியும் வந்து உள்ளேயும் வெளியும் எண்ணெய் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க.
அடுத்தது நீங்கள் வந்து மாவு பிழியறதுக்கு முன்னாடி உங்கள் பக்கத்தில் ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா உங்கள் கையில் வந்து தண்ணி நனைச்சிட்டு நீங்கள் மாவு எடுக்கும்போது கையில் ஒட்டாது. இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. மிக்சர் செய்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு ஜல்லடை வடிகட்டி வாங்கிக்கோங்க. ஏன்னா அது வந்து அரிக்கிறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். எண்ணெயில் டைரெக்டாக போட்டுட்டு அதை எடுக்கிறதுக்கு கொஞ்சம் டிலே டிலே ஆகும், அதனால் கஷ்டமாகவும் இருக்கும். இந்த மாதிரி வடிகட்டு வாங்கிட்டால் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் ஒன்று வறுத்து அப்படியே கொட்டுறதுக்கு. இப்போ நான் தட்டி வச்சுருக்க பூண்டை வந்து எண்ணெயில் நல்லா ஃப்ரை பண்ணிக்கிறேன். நான் எடுத்த உடனே வந்து பூண்டு வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கிறேன். ஏன்னா அடுத்தடுத்து நம்ம போடும்போது அந்த ஃப்ளேவர்லாம் அந்த எண்ணெயில் தான் இருக்கும். ஸோ oomam podi பூந்திலாம் போடும்போது அது நல்லாயிருக்கும். ஒரு சிலர் வந்து ஃபஸ்ட்டு oomam podi பூந்திலாம் போட்டு கடைசியாக இதெல்லாம் வறுத்து சேர்த்துப்பாங்க. நீங்கள் இந்த மாதிரியும் சேர்த்துக்கலாம். பூண்டு இந்த அளவுக்கு கோல்டன் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அடுத்தது வேர்க்கடலை எடுத்துக்கிறேன். இது வந்து ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கிறேன். அதை வந்து வேர்க்கடலையும் பொட்டுக்கடலையும் சரிசமமாக எடுத்துக்கோங்க. ஒரு கப் எடுத்தால் அதுவும் ஒரு கப் எடுத்துக்கோங்க. நல்லா எண்ணெயில் வறுபடணும். மொறு மொறுன்னு ஆகிற அளவுக்கு வறுத்தெடுத்துக்கோங்க. அதோட கலரே உங்களுக்கு மாறி இருக்கும் பாருங்கள், அந்த அளவுக்கு. அடுத்து பொட்டுக்கடலை இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அடுத்தது அவல் சேர்த்துக்கிறேன். அவல் வந்து நல்லா சின்ன அவலாகவும் எடுத்துக்கலாம், பெரிய அவலாக கூட எடுத்துக்கலாம். நல்லா மொத்தமாக இருக்க மாதிரி எடுத்துக்கோங்க. இதை வந்து நான் ஒன்றரை கப் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நல்லா எண்ணெயில் பொரிய விட்டுக்கோங்க. நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கூட சேர்த்து பொரித்து எடுத்துக்கலாம். போட் ஆனால் இது வந்து ஓ போட்ட உடனே நல்லா பொரிஞ்சிரும். இதை சேர்த்துக்கோங்க. அடுத்தது வாசனைக்காக கருவேப்பிலை சேர்க்குறோம். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது சேர்க்கும் போது அந்த மிக்சரு ரொம்ப வாசனையாக இருக்கும். நல்லா மொறு மொறுன்னு ஆனதுக்கப்புறமா சேர்த்துட்டு அடுத்தது இந்த மிக் இந்த இப்போ நம்ம பொரிச்சு எடுத்ததுக்கெலாம் வந்து உப்பு மிளகாய் வந்து சேர்க்கணும். ஏன்னா எந்த ஒரு உப்பும் காரமும் இருக்காது. அதனால் ஒரு ஆஃப் டீஸ்பூன் மிளகாத்தூள், ஆஃப் டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா மஞ்சத்தூள் வந்து ஒரு ஆஃப் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி மஞ்சத்தூள் சேர்க்கலை. சரி, ஒயிட்டாக இருந்தாலும் நல்லா இருக்குங்கிறதுனால. அடுத்தது நாம் oomam podi போடலாம். இப்போ கையை வந்து தண்ணியில் கொஞ்சமாக நனைச்சிட்டு மாவு கொஞ்சமாக எடுத்து போட்டுக்கிறேன். நீங்கள் அந்த உலக்கையில் வந்து மாவு சேர்க்கும் போது கொஞ்சமாகவே சேருங்க. ஏன்னா நிறைய சேர்த்து நீங்கள் அதை அழுத்தும் போது சைடெல்லாம் அது வெளியே வந்துடும் மாவு. அதனால் இப்போ எண்ணெய் நல்லா சூடாக இருக்கும் போது நீங்கள் போட போட்டிங்கன்னா அது உடனே எலும்பி வரும். இது வேகிறதுக்கு ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் தான் ஆகும். போட்டு திருப்பிக்கோங்க. அதேமாதிரி மாவு நிறையாவும் சேர்த்து பிசையாதீங்க, பிழிஞ்சு விடாதீங்க. ஏன்னா ஒன்று மேலே ஒன்று போடும்போது ஒன்று ஒன்றா ஒட்டிக்கும். ஏன்னா நான் இந்த மிஸ்டேக் பண்ணேன், அதனால் நீங்கள் அந்த மாதிரி பண்ணாதீங்க.
இந்த மாதிரி அந்த வெ கொதிக்கிறதெல்லாம் அடங்கினதுக்கப்புறமா அதை திருப்பி போட்டுருங்க. திருப்பி போட்டு ஒரு ஒரு நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணிட்டிங்கன்னா அவ்வளோதான், நம்மளோட oomam podi ரெடி ஆகிடுச்சு. இதே போல் நீங்கள் எல்லாமே வந்து பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட் டைம் இந்த ஸ்நாக்ஸ்லாம் செய்யும் போது இதெல்லாம் ரொம்ப கஷ்டம், செய்ய முடியாது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் ஆனால் அதில் வந்து நம்ம இன்ட்ரெஸ்ட் எடுத்து நம்ம செஞ்சு பார்க்கும்போது தெரியுது ரொம்ப ஈஸியாக இருக்குது. ச்சே, இதையா இவ்வளோ கஷ்டம் அப்படின்னு நினச்சோன்னு நம்ம நினைப்போம். அது மாதிரி நீங்களும் இருந்தீங்கன்னா நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. இப்போ மாவு வந்து நம்ம ஒட்டுக்காவே போட்டு பிசைஞ்சு எடுத்து செஞ்சுருக்கலாம். நான் வந்து மெஷர்மெண்ட் தெரியணுங்கிறதுக்காக ஃபஸ்ட்டு ஒரு கப்பு சேர்த்து ஓமப்பொடி சேர்த்துட்டு அடுத்தது ஒரு கப்பு வந்து பூந்திக்கு சேர்க்க போகிறேன். நம்ம ஃபஸ்ட்டு என்னெல்லாம் சேர்த்தோமோ அது எல்லாமே இதில் சேர்க்க போகிறோம். அதாவது ஆஃப் டீஸ்பூன் உப்பு, ஆஃப் டீஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு இப்போ க ஜலிச்சு வச்சுருக்க மாவெல்லாம் சேர்த்து கலருக்காக ஒரு ஆஃப் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து தண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி தோசை மாவு பதத்துக்கு கரைச்சி எடுத்துக்கோங்க. அதாவது ஒரு கரண்டி விட்டு பார்த்திங்கன்னா அந்த மாவு வந்து கீழேயும் ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, அதே சமயம் அந்த கரண்டி டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியவும் கூடாது. அந்த அளவுக்கு மெஷர்மெண்ட்டு. இப்போ எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. இப்போ நம்ம பூந்தி போட ஆரம்பிக்கலாம். கடையில் இந்த மாதிரி பூந்தி கரண்டின்னு விற்பாங்க, அந்த மாதிரி இருந்தால் வாங்கிக்கோங்க. அப்படி இல்லாதவங்க எல்லார் வீட்லேயும் கண்டிப்பாக ஜல்லடை கரண்டி இருக்கும். அதை வச்சு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ரெடி பண்ணி வச்சுருக்க மாவு வந்து சேர்த்திங்கன்னா இந்த மாதிரி முத்து முத்தாக வரும். இந்த kara boonthi போட்ட உடனே நீங்கள் எடுத்துடக்கூடாது. அப்படி எடுத்துட்டால் லட்டுக்கு செய்கிற மாதிரி ஆகிடும். அதனால் கொஞ்சம் நேரம் நல்லா வேக விட்டிங்கன்னா மொறு மொறுன்னு ஆகிடும். அப்போ தான் kara boonthi பர்ஃபெக்டாக மொறு மொறுன்னு கிடைக்கும். ஒரு ரெண்டு நிமிஷம் அந் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கிட்டிங்கன்னா நல்லா குக் ஆகிடும். இதே போல் நான் எல்லா மாவுலேயும் வந்து பூந்தி செஞ்சு ரெடி பண்ணி வச்சுக்க போகிறேன். அரை கிலோ மாவுலேயே வந்து மிக்சர் வந்து நமக்கு கிட்டத்தட்ட ரெண்டு கிலோ அளவுக்கு மிக்சர் கிடைக்குங்க. நீங்கள் நான் சொன்ன மாதிரி மெஷர்மெண்ட்டில் செஞ்சிங்கன்னா இது வந்து ஒரு மாதம் ஆனாலும் நீங்கள் வச்சு சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி ஸ்நாக்ஸ்லாம் நீங்கள் வந்து கடையில் வாங்கி சாப்பிட்றத விட இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு உங்கள் வீட்டில் இருக்க குழந்தைங்க பெரியவங்க எல்லாேருக்கும் கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம சேனலில் நிறைய ஸ்நாக்ஸ் ரெசிபீஸ்லாம் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன். வேணும்னா நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அவ்வளோதான் பாருங்கள், பூந்தி நல்லா வெந்துருச்சு. இப்போ நல்லா எடுத்துக்க போகிறேன். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பூந்தி அண்ட் oomam podi எல்லாம் வந்து மிக்சரோட மிக்ஸ் பண்ண போகிறோம்.
நீங்கள் வந்து அந்த oomam podi சேர்த்துட்டு ரொம்ப வந்து உடச்சி விடணுங்கிற அவசியம் கிடையாது. லைட்டாக வந்து ப்ரெஸ் பண்ணாவே அது நல்லா தூள் தூளாக ஆகிடும். இன்னும் கொஞ்சம் வந்து நீங்கள் மி கரண்டியை வச்சு மிக்ஸ் பண்ணும் போதே அது நொறுங்கிடும். பாருங்கள், நான் வந்து நிறைய மாவு சேர்த்து பிசைஞ்சதுனால எனக்கு ஒன்று மேலே ஒன்று ஒட்டுன மாதிரி இருக்குது. இதுதான் நான் பண்ண மிஸ்டேக்கு. ஏன்னா கொஞ்சம் டைம் இல்லைங்கிறதுனால நான் அந்த மாதிரி போட வேண்டியது. உங்களுக்கு டைம் இருந்ததுன்னா நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மாவு சேர்த்து பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. நீங்கள் இதெல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க. சப்போஸ் உப்பு காரம் கம்மியாக இருந்தால் நீங்கள் இந்த ஸ்டேஜில் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்நாக்ஸ்லாம் வந்து வீட்டில் செய்யவே முடியாது, கஷ்டம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அதெல்லாம் கிடையாது. ரொம்ப ரொம்ப ஈஸியானது. அதை நீங்கள் செஞ்சு பார்க்கும்போது தான் தெரியும். இது போல் ஹெல்த்தியான ரெசிபீஸை நீங்கள் சே வீட்டில் செய்யணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலில் நிறைய sweet recipes, snacks ரெசிபீஸ்லாம் அப்லோட் பண்ணியிருக்கேன். வேணும்னா நீங்கள் செக் பண்ணி பார்த்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.